நான் ஒரு ஆத்மா, சோல் கான்ஷியஸில் இருக்கேன். சூக்ஷ்ம வதனத்தில் உலக உருண்டை எமர்ஜ் பண்ணுறேன் பாபாவோட நினைவுலேருந்து. சூக்ஷ்ம வதனத்தில் உலக உருண்டைக்கு பாபா நினைவுலேருந்து ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுத்துட்ருக்கேன். பாபாவோட நினைவுலேருந்து சூக்ஷ்ம வதனத்தில் உலக உருண்டைக்கு பரமாத்மாவோட ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. பூமி உருண்டை ஃபுல்லாக ஆரோக்கியம் அடையட்டும். குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே சூக்ஷ்ம வதனத்தில் இருக்காங்க. பரமாத்மாவுடைய சக்தி பூமி உருண்டை மேலே நெய்கல சகாஷ் போயிட்டுருக்கு. பாப்தாதா என் மூலமாக நெய் கலசகாஷ் பூமி உருண்டைக்கு வேகமாக பாபா ஆரோக்கியத்தின் வைப்ரேஷனை பூமி உருண்டைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். பூமி உருண்டை ஃபுல்லாக ஆரோக்கியமாயிட்டிருக்கு. பூமி உருண்டை ஃபுல்லாக ஆரோக்கியமாயிட்டிருக்கு. பரமாத்மாவுடைய பரமாத்மாவுடைய ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பூமி உருண்டை ஃபுல்லாக சுற்றிட்டுருக்கு. நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் செத்துட்ருக்கு.
பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் டிஸ்ட்ராய் ஆகிட்டுருக்கு. பாபாவுடைய சக்தி என் மூலமாக பூமி உருண்டைக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நெய் கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பூமி உருண்டை மேலே நெய் கலசகாஷ் போயிட்டுருக்கு. பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் பூமி சகாஷ் நெய் கலசகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் ஆரோக்கியமாக அனைவரும் உணருகின்றார்கள். எல்லாருக்கும் ஆத்மான்னு உணருங்க. ஆத்மான்னு உணருங்கப்பா. ஆத்மான்னு உணர்ந்து பாபாவுடைய நினைவிலிருந்து பரமாத்மாவுடைய நினைவில் இருந்து உங்களை ஆத்மான்னு உணர்ந்து சூக்ஷ்ம உலகத்தில் நீங்களும் பாபாவும் ஒளியாக இருக்கீங்க, ஒளி புள்ளியாக இருக்கீங்க. ஆத்மான்னு உணர்ந்து பூமி உருண்டைய சூக்ஷ்ம வதனத்தில் எமர்ஜ் பண்ணி பரமாத்மாவோட நினைவிலிருந்து பூமிக்கு நெய் கலச காஷ், மழை தண்ணி போல் அந்த நெய் கலச காஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ ஆரோக்கியம் அடையட்டும், அனைவரும் ஆரோக்கியம் அடையட்டும், அனைவருக்கும் ஆரோக்கியம் உண்டாகட்டும், அனைவரும் சுகமாக இருக்கட்டும், அனைவரும் ஆரோக்கியமாக தங்களை உணர்கிறார்கள். அனைவருக்கும் பரமாத்மாவின் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நான் நடுவில் அமைதியாக இருந்தாலும் எல்லாரும் பாபா நினைவுலேருந்து பூமி உருண்டைக்கு ஹெல்த்து சகாஷ் கொடுத்துக்கிட்டே இருங்கப்பா. நான் அமைதியாக இருக்கனால கொடுக்காம இருக்காதீங்க. கமெண்ட்ரி சொல்லும் போது நான் ஒரு நிமிஷம் அமைதியாகிடுவேன். நீங்கள் பாட்டுக்கு நெய்க்கல்ல சகாஷ் பூமி உருண்டைக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாரும் கொடுத்துட்டே இருங்க. பூமி உருண்டை ஃபுல்லாக நெய்க்கல சகாஷ் போயிட்டுருக்கு. பாபாவுடைய வைப்ரேஷன். பரமாத்மாவோட அந்த ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்பாவோட சக்தி பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அது என்ன சகாஷ்? ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன், ஆரோக்கியத்தின் சக்தி, ஹெல்த்து சகாஷ். பூமி உருண்டை ஃபுல்லாக மின்மினி பூச்சி தண்ணி போல் போயிட்டுருக்கு. அனைவருக்கும் ஆரோக்கியம் உண்டாகட்டும். எல்லாரும் அந்த யோகாலேயே இருங்க, பாபா நினைவுலேயே இருங்க. அப்பாவோட நினைவுலேருந்து பூமி உருண்டைக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க.
புத்தி அலைப்பாயட்டும், மனசில் எண்ணங்கள் வரட்டும், என்ன வேணால் மாயா பண்ணட்டும், பரவாயில்ல, நான் பாபா நினைவுலேருந்து திரும்ப திரும்ப என்ன பண்ணுங்க, பூமி உருண்டை ஃபுல்லாக ஹெல்த்து சகாஷ் போயிட்டுருக்க மாதிரி விசுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே இருங்கப்பா. எவ்வளோதான் உங்களுக்கு புத்தி அங்கேயும் இங்கேயும் போனாலும், மனசு ஆசைகளை பற்றி யோசித்தாலும், நீங்கள் பாட்டுக்கு விடாமுயற்சியாக பாபா என் கூட இருக்கார், பாபா கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோகா பண்ணுங்கள். எல்லாரும் கொடுங்க. பூமி உருண்டைக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. பூமி உருண்டை ஃபுல்லாக நெய்க்கல சகாஷ் போயிட்டுருக்கு. அப்பாவுடைய சக்தி பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பரமாத்மாவுடைய சக்தியானது பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன். எல்லாரும் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். புத்தி மூலிமா உலக உருண்டைக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் போகிற மாதிரி எல்லாரும் யோகா தானம் பண்ணுங்கப்பா. எல்லாரும் மனசு புத்தி மூலிமா இந்த பூமி எமர்ஜ் பண்ணி நெய்க்கல சகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்குங்கிற மாதிரி யோகா பண்ணுங்க அமைதியாக. ஸோ எந்த ஒரு கமெண்ட்ரி இல்லை, எந்த ஒரு மியூசிக்குமே இல்லை. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த வைப்ரேஷன். பாபா நினைவுலேருந்து எல்லோரும் அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி கொடுங்க. கமெண்ட்ரி இருந்தால் தான் நான் யோகா பண்ணுவேன், மியூசிக் இருந்தால் தான் நான் யோகா பண்ணுவேன், கூகுள் மீட்டில் வீடியோ காமிச்சாதான் நான் யோகா பண்ணுவேன், அதை விட இது ரொம்ப பவர்ஃபுல். அமைதியாக நம்ம பாபாவோட நினைவுலேருந்து இப்போது யோகா தானம் பண்ணலாம். ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் சோல் கான்ஷியஸில் எல்லோரும் பாபா நினைவுலேருந்து கொடுங்கப்பா.
ஸோ பாபாவோட நினைவுலேருந்து எல்லாரும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுங்க. ஓம் சாந்தி. இது போல் யோகா ப்ராக்டிசஸ் நீங்கள் தினமும் உலக உருண்டைக்கு பதினஞ்சு நிமிஷம் நீக்கல சகாஷ் எடுத்து ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் இந்த கமெண்ட்ரியில் வந்தது போல் உலக உருண்டைக்கு தினமும் நீங்கள் அந்த யோகா ப்ராக்டிசஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு சரீரம் விடுற வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக ஆகிடும். இப்போ உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அது சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். மெடிசனோட சைடு எஃபெக்ட் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. மெடிசன் சாப்பிட்டாலும் நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க. இந்த மெடிசன் மூலிமா உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ்ஸும் நடக்காது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த ஹெல்த்னால உங்களுக்கு பெனிஃபிட் தான் கிடைக்கும். Because வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க நல்லா இருந்தால் தானே நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுக்கும் இந்த புண்ணிய கணக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் காப்பாற்றும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினமும் கொடுங்க, சிவபாபாவுக்கு சார்ட்டு வைங்க, சரிங்களா? தினமும் அரை மணி நேரம் நம்ம ஹெல்த் யோகா பண்ணணும். அதில் நம்ம ஒம்பது நிமிஷம் டைமர் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த் யோகா பண்ணலாம். ஸோ நாங்கள் யோகாவில் வந்து மீட்டிங் கூகுள் மீட்டில் பண்ணக்கூடிய ப்ராக்டிசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்திற்காக ஸ்பெஷலாக வந்து ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருந்தோம். இப்போ ஒரு ஒன் மந்த்தாக நாங்கள் பண்ணலை.
இந்த ஒன் மந்த்தாக நாங்கள் மனசா சேவை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நான் மனசா சேவை சொல்கிறேன், அதுக்கப்புறமேட்டு ப்ரைவேட்டாக நம்ம உடலுக்கு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஆடியோவில் நான் சொல்கிறேன்ப்பா. மோஸ்ட்டாக ஷார்ட்டாக சொல்லணுன்னா உலகத்துக்கு கொடுப்போம், ஹாஸ்பிட்டலுக்கு அன்பின் சக்தி கொடுப்போம், ஒம்பது லட்சம் பிகேஸுக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுப்போம். இது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒம்பது நிமிஷம் ஒம்பது நிமிஷமாக பிரித்து பிரித்து கொடுப்போம். சரிங்களாப்பா? ஸோ ஒம்பது நிமிஷம் உடல் ஆரோக்கியத்திற்காக நாங்கள் ஆத்மாவுக்கு வாங்கிப்போம். அடுத்து வந்து ஒம்பது நிமிஷம் மூளைக்கு கொடுப்போம். அடுத்து ஒம்பது நிமிஷம் வயிறு பகுதிக்கெலாம் கொடுப்போம். இது வந்து செல்ஃபாக பண்ணுறது. இது ஒரு நாள் பண்ணுவோம். ஒரு நாள் விட்டு நாங்கள் என்ன அடுத்த நாள் பண்ணுவோம் அப்படின்னா உலகத்துக்காக பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி உடலுக்காக பண்ணுறோம், செல்ஃப் யோகா பண்ணுறோன்னா நாளைக்கு உலகத்துக்காக பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பிரித்து கொடுக்கணும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மற்றவங்க உடலை ஆரோக்கியமாற்றணும். ஸோ உலக உருண்டைக்காகவும் ஹாஸ்பிட்டலுக்கு அன்பின் சக்தி கொடுப்போம். நைன் லேக்ஸ் பிகேஸ்க்கு எமர்ஜ் பண்ணி ஒரு நாள் கொடுத்தோம். ஸோ ஒரு ஒரு ப்ராக்டிஸும் ஒம்பது நிமிஷம். அப்போது ஒம்பது இன்ட்டு மூணு பதினெட்டு நிமிஷம் போதும். ஒரு நாளைக்கு பதினெட்டு நிமிஷம் நம்ம கொடுக்கலாம். That's it. So இந்த உலக உருண்டை சம்டைம் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அரை மணி நேரம் கொடுப்போம். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ மினிமம் நீங்கள் ஒரு பதினெட்டு நிமிஷம் அது உலக ஆரோக்கியத்திற்காக மனசா சேவை பண்ணணும். அதில் மூணு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து உலக உருண்டைக்கு இப்போ நம்ம கமெண்ட்ரி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அன்பின் சக்தி கொடுக்கணும், அது நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து ஒம்பது லட்சம் பிகேஸுக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுக்கணும், அதை அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்னொரு நாள் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா உடலுக்காக ஆரோக்கியம், அதுவும் நான் நெக்ஸ்ட்டில் அப்லோட் பண்ணுறேன். ஆரோக்கியத்திற்குன்னு ஒரு பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதை போய் செக் பண்ணுங்கள். ஹீலிங் யோகா இது நீங்கள் தனியாக பண்ண உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்னா நம்ம எல்லோரும் சேர்ந்து நாங்கள் கூகுள் மீட்டில் யோகா பண்ணுவோம் தினமும் அரை மணி நேரம். அதில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. வெறும் நாங்கள் ஆரோக்கியத்திற்கு மட்டும் யோகா பண்ண மாட்டோம். செல்ஃபாக முரளி படிக்கிறது, டிஸ்கஸ் பண்ணுறது, சிட் சாட் பண்ணுறது, ஞானம், அப்புறம் குமார் குமாரிஸ்க்கு மீட்டிங், ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக ஒரு குமார் குமாரிஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேர் நம்ம ஹெல்த் யோகாவில் இருக்காங்க. ஸோ எல்லோரும் கலந்து நம்ம யோகா பண்ணலாப்பா. ஏன்னா உலகம் இன்னும் சிறிது காலம்தான் இருக்க போகிறது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து யோகாவில் கலந்துக்கோங்க. இல்லைங்க சிஸ்டர் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்கள் தனியாகவே பண்ணாலும் ரொம்ப சந்தோஷம்ப்பா. அட்லீஸ்ட் நீங்கள் தனியாவது இந்த ஹெல்த் யோகா மேலே கொஞ்சம் அட்டென்ஷன் காமிங்க. உங்கள் உடல் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். டெஸ்டிமோனி அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் பாபா ரிவீல் பண்ணுவார். இந்த ஹெல்த் யோகா பண்ணி எத்தனை பேர் நம்ம அம்மா குழந்தைங்க ஹெல்த்தாக இருக்காங்க அப்படிங்கிற டெஸ்டிமோனி கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் ஆடியோவில் அப்லோட் பண்ணுறோம். அவங்களோட வாக்குமூலம் கேட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓம் சாந்தி.